வடபழனி வடபழனி முருகன் கோயில். போரூரிலிருந்து இங்கே வந்து இங்கிருந்து திருவிக்கா நகர் செல்ல வேண்டும். அதற்காக இந்த முருகன் கோயில் உள்ளே செல்லாமல் அங்கிருந்து கோயம்பேடு செல்லக்கூடிய அந்த சாலைக்கு சென்று அங்கிருந்து பேருந்தை எடுத்துக்கொண்டு திருவிக்கா நகர் போக வேண்டும். அந்த எண்ணத்தில்தான் தற்பொழுது நான் இங்கே வந்துள்ளேன். மிகப்பெரிய கோபுரம் தெரிகிறது. பலமுறை வந்தாலும் இங்கே அதிகமாக திருமணங்கள் நடக்கும். அந்த திருமண நாட்களிலே வந்து சமீபத்தில் கூட ஒரு திருமணத்திற்காக இங்கே வந்தேன். அது திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் முனைவர் தாமோதரன் ஐயா அவர்களுடைய மகளுடைய திருமணத்திற்காக வந்த பொழுது இங்கே தான் வந்தோம். கோயிலில் தான் திருமணம் நடந்தது. அதை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டோம். நல்ல சிறப்பாக நடந்தது. இது வந்ததற்குத்தான் நான் இதை பதிவு செய்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு ஒரு மணி ஏழு. இங்கே ஒரு குளமும் இருக்கிறது. அடி அதிகமாக இங்கே வந்து மொட்டை அடித்துக் கொள்வார்கள். பலமுறை வந்திருக்கிறேன். முருகன் என்று சொன்னாலே பல பெயர் உண்டு. கந்தசாமி உண்டு, வேல்முருகன் என்று சொல்வார்கள், பல பெயர் உண்டு. அதனுடைய உண்மையான பெயர் சேயோன். இலக்கியத்தில் வரக்கூடிய பெயர் சேயோன். சே என்றால் ஆறு. அதை வைத்துத்தான் ஆறு முகம் என்ற பெயரும் வந்தது. அதுக்கு பழைய வரலாறு இருக்கிறது. வரலாறு கதைகள் அல்ல, எல்லாம் வரலாறு தான். வழியாக போனால் மெயின் ரோடு போயிடலாம். இப்படி நேராக போனால் மெயின் ரோடு தான். அதோ பிரிட்ஜ் இருக்குது, இதை கிராஸ் பண்ணி போகணும்.
அதுதான் அந்த கோயில்.